திராவிட மாடல் என சொல்லிவிட்டு பேருந்து நிலையம் முதல் நூலகம் வரை எல்லாவற்றிலும் கலைஞர் பெயர் சூட்டும் ஸ்டாலினுக்கு வேறு தலைவர்கள் பெயர் கிடைக்கவில்லையா என முன்னாள் அமைச்சர் Sellur Raju கேள்வி எழுப்பியுள்ளார்.
திமுக ஒரு திராவிட இயக்கத்துடைய மாடல்ன்றார் நம்ம முதலமைச்சர். சொல்றாரா இல்லையாமா? திராவிட மாடல், திராவிட மாடல்ன்றார். எங்க எடுத்தாலும் சரி, இங்க மதுரையில நூலகத்துக்கு அவங்க அப்பா பேர், இங்க ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு அவங்க அப்பா பேர், எல்லாத்துக்கும் அம்மா அவங்களுடைய கலைஞர் நினைவு மண்டபம், கலைஞர் நூலகம், கலைஞர் நினைவு மண்டபம், இப்படி எல்லா இடத்துலையும் கலைஞர் கலைஞர் போறீங்களே. திராவிட மாடல்னா திராவிட மாடல்னா கலைஞர் மட்டும் இல்லையே, ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரை வைக்கலாம்ல? இந்த அரசாங்கம் செஞ்சதா? தந்தை பெரியாருடைய வழிவந்தோர்னு சொல்றீங்களே, அவருடைய பெயரை வைக்கலாம்ல ஒரு இதுக்கு. ஏங்க இங்க தென் மாவட்டத்துல இங்க இருக்கிற இந்த வீர விளையாட்டுக்கு பேர்மையம் வைக்கிறீங்களே, நம்ம பசும்பொன் தேவரையா பேரை வச்சிருக்கலாம்ல. ஏ எங்க அம்மா பசு எங்க அம்மா பசும்பொன் தேவரையாவுக்கு பதிமூன்றரை கிலோ தங்கத்திலேயே கவசம் செஞ்சு வச்சாங்க. ரெண்டாவது அந்த கவசம் வைக்கிற விழாவே ரெண்டாவது ஒரு ஜெயந்தி விழாவாக கொண்டாடப்பட்டது. உலகத்திலே ஒரு தலைவருக்கு, ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு தங்கத்திலேயே கவசம் செஞ்ச ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் மனித புனித புரட்சி தலைவர் அம்மாவை தவிர வேற யாராச்சும் சொல்ல முடியுமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.